ரொம்ப கவனமா இருங்க. கூட்ட நெரிசல்ல நீங்க உள்ள நுழைய வேணாம்.
சூர கூட்டம்லாம் தள்ளி தள்ளி ஆடுங்க. டான்ஸ் வந்து வந்து போங்கப்பா.
மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், உங்களின் நகைகளை அணிந்து கொண்டிருக்கும் பெண்கள் சேஃப்டி பின்கள் மூலமாக ஆடைகளுடன் இணைத்துக் கொள்ள அறிவுறுத்துகின்றோம். மற்றும் குழந்தைகள் உடல்நிலை சரியில்லை.
திருப்போரூர் கந்தசாமி திருக்கோயில் சூரசம்ஹார நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரலாற்று மிக்க சிறப்புமிக்க இந்த திருக்கோயில் ஒரு ஞானியால் கட்டப்பட்ட திருக்கோயில். தமிழகத்திலே எத்தனையோ ஆலயங்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கும். எல்லா ஆலயங்களும் மன்னர்களாலும் மக்களாலும் கட்டப்பட்ட ஆலயங்கள். ஆனால் மகான்கள் கட்டிய ஆலயங்களுக்கு தனி சிறப்பு உண்டு. தனி சிறப்பு என்று சொன்னால் சூரபத்மனை முருகப்பெருமான் நேரடியாக நின்று வதம் செய்யக்கூடிய திருத்தலம் இந்த திருப்போரூர் திருத்தலம் மட்டும்தான். எல்லா கோயிலும் நீங்க திருச்செந்தூர்ல கூட உங்களோடு அழைத்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். முதியவர்களை தயவுசெய்து கையில பிடித்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்போடு இருங்கள். மிகவும் சரியாக 6:30 மணிக்கு மேலதான்
பணம் நீங்க தவற விட்டாங்க. அதை எவ்வளவு தொகைன்றதை உரிய பணம் விட்டவங்க தொகையை சரியா சொல்லி வந்து பெற்றுக் கொள்ளலாம். சாமி அருகே அறிவுறுத்துகின்றோம். பணம் ரூபாய் ஒருத்தர் தவற விட்டுருக்காங்க, அது எங்க கையில கிடைச்சிருக்கு. அது யாருன்றத
சொல்றாங்க ஆண்டவர்கள் ஆண்டவர் பெருமக்கள்லாம். அதனால் விநாயகர் பெருமானை நினைத்து இந்த திருப்போரூர் கந்தசாமி
கொள்ளவும். சேஃப்டி பின் மூலமாக ஆடைகளுடன் இணைத்துக் கொள்ள அறிவுறுத்துகின்றோம். குழந்தைகளையும் கிட்ட கூட்ட நெரிசலை கொண்டு வர வேணாம். வயதானவர்கள் மற்றும் பிபி, சுகர் அது போன்ற வியாதிகள் உள்ள வயதானவங்களையும் கூட்ட நெரிசல் உள்ள கொண்டு வர வேணாம். இந்த இடத்துல சாமி சுத்தி வரும். நீங்க நின்னீங்கன்னா உங்களுக்கு மிதிப்படும், மிதிப்பீங்க பரவாயில்லையா? இல்ல நீங்க அப்படி சம்மதம்னா இங்க இருங்க.
செப்பரிய தந்திரம் ஏரேறு பலவும் மேற்தகவே. 9 வீரர்கள் பிறக்கிறாங்க. அவர்களே முருகப்பெருமானுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முருகப்பெருமான் பக்கம் சிவபெருமான் அவர்கள் ஒப்படைக்கிறார். சக்தி வேலை அம்மா கொடுக்குறாங்க. இதை வைத்து அந்த சூரர்களை போரிட வேண்டும். அந்த போருக்கெல்லாம் காரணமாக இந்த அசுரனுடைய செயல்கள் தான். அசுரர்களிலே
உள்ள ரெண்டு ஊர் அங்கேயே இருக்கும்.
அப்படி இந்த சூரன் இல்லாதவன். அதனால் அவருடைய அடியவர்களுக்கும் பிறப்பிறப்பு இல்லையா? திருப்போரூர் வந்த மாத்திரத்திலே பிறப்பிறப்பு இல்லாமல் செய்து விடுவானா? யாரு? எல்லாருமே நீண்ட ஆயுளும் மனக்குறையும் பணக்குறையும் இல்லாமல் வாழ்கின்ற திறத்தை தருகிறார் போரூர் வந்து. அதனாலதான் அம்மையே சந்திரனை போய் கேட்கிறார். சிதம்பரம் பார்க்கக்கூடிய திருப்போரூர்னா சாதாரண விஷயம் கிடையாது. திருப்போரூர் நீ யாரு வந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் முக்கியம். இந்த ஊரை சேவித்தவருக்கும் கண்டவருக்கும், கண்டவர்களுக்கெல்லாம் முக்தி இல்லை, முருகப்பெருமானை கண்டவருக்கு மட்டும்தான் முக்தி. அதனால அவருடைய திருவடியை நம்ம நல்லா பார்க்கணும். அதுக்கு ஒரு வழி சொல்கிறார். முருகப்பெருமானை நேரே பார்க்க முடியவில்லையே என்று நினைத்தாராம். யார் ஒருவர் முருகப்பெருமானை நினைக்கின்றார்களோ அவர்களே பார்த்தாலே நமக்கு அந்த புண்ணியம் வந்துருமா. நீ ஒன்னே கோயிலே போத்தார். உருவும் என்னென்ன வரும் சொல்றார். உருவும் தரு புகழும் பல கலையும் உயரறிவும் போரும் திகழ்குணமும் பலமாகும் தவநெறியும் திருவும் அதிமதியும் பரிவதியும் இனி ஒரு நாள் சேவித்தவர் தம்மை வந்து எதிர் தரிசிப்பினும் வருமே. உன்னை சேவித்தவர் எதிர் வந்தால் அவரை தரிசித்தாலே எனக்கு திருவும் அதிமதியும் மாறாவனீரே வைக்கும் மறை முதல்வா. கருவும் மிகுநிதியும் துறவியும் அந்நகரத்தார் தன்மேகமென பொன்பொழிதவராதியானே. பொன் போல மழை பொழிகின்றதா. அன்னம் அளிக்கும் ஊர் சொல்வார். சாப்பாடு எல்லாருக்கும் போடுவாங்கன்னு அர்த்தம். எப்ப வந்து சாப்பாடு கேட்டாலும் இருக்குன்னு அர்த்தம். அன்னம் அளிக்கும் ஊர்.
வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருப்போரூர் ஆண்டவனுக்கு, திருப்பரங்குன்றம் வீரனுக்கு, சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு, திருத்தணிகை ஞான சக்திவீரனுக்கு, குன்றதோராடும் குமரனுக்கு, பழமுதிர்ச்சோலை அழகனுக்கு, திருத்தணிகை வேலனுக்கு.
யாரும் வந்து பெண்கள் வந்து நகையை எடுப்பாங்க.
அவன் நின்று பார்ப்பாங்க, வீரமகேந்திரபுரம் மொத்தமே
நகைகள் அணிந்திருக்கும் எல்லா பெண்களுமே சேலை முந்தானையால் உங்க கழுத்தை மூடிக்கங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், நாங்க குறிப்பிட்ட ஒவ்வொருத்தரையா காட்டி சுட்டி காட்டில யாருக்கான்னு தெரியாது.
80 மைல் 80 யோசனை மைல் அந்த வீர மகேந்திரபுரத்தை
அப்ப நாங்க ஒவ்வொருத்தரையும் ஒரு சவரன் விலை இவ்வளவு போகுது, இதை எழுந்துடாதீங்கன்னு.
முருகனுக்கு பதிமூணாவது உரைக்க நமது பராக்கிரம வலிமையும் புகழும் பெருமையும் மாணிக்க வள்ளியினுடைய புதல்வனுமான வீரமாகதேவர் வருகிறார், வருகிறார், வருகிறார். எல்லோரும் எல்லா வீரர்களும் சேர்ந்து போவது போல தேவலோகத்திலிருந்து பார்க்கின்றார்களா? இந்த ஆறு சூரர்களையும் கொல்வதை பார்க்கக்கூடாது என்பதற்காக இவர்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இங்கே அவர்களுக்கெல்லாம் கீழே நிற்பதற்காக இடமில்லை என்பதற்காக தேவலோகத்திலிருந்து பார்க்கிறாங்க. மேலெல்லாம் பார்க்கிறாங்க, எங்க எங்க பார்க்க முடியும். அந்த அசுரர்கள் எல்லாம் எங்க போனாங்களே தெரியல, மொத்த பேரும் மடிஞ்சு போயிட்டாங்க. இந்த 6 பேர் தான். இந்த 6 விதமான காம, குரோத, மத, லோபம், மோகம், ஆச்சரியம் என்று சொல்லப்படுகின்ற இந்த 6 சூரர்கள், இவங்கதான் 6 சூரர்கள். இவர்களெல்லாம் சிக்கி தவிக்கின்றார்கள். எல்லாரையும் எல்லா அசுரர்களும் போயிட்டாங்க. அவருடைய மனைவிமார்கள் எல்லாம் துக்கப்படுறாங்க. இது கூட தெரியாத அங்க போறாங்க. இதெல்லாம் தெரியாத முருகப்பெருமானிடையே வரம் வாங்கி மாயா அஸ்திரம் வாங்கினவன் பானுகோபன். இதெல்லாம் உலகை வலம் வந்தவர் மந்திரமயில் வந்தார். இரண்டாவதாக சூரனை போரிடுவதற்காக தேவேந்திரனே மயிலாக உருவெடுத்தான்.
வழிவிடுப்பா, இங்க வழிவிடு.
மா வீரனாக வெற்றி வல்லம் சூழ்ந்த எல்லா உலகங்களையும் ஒரு இருக்கிறார். சிங்கமுகாசூரன் தான் அவருடைய தம்பி. நல்ல குணம் படைத்தவர். எப்படி ராமாயணத்திலே விபூஷணனாக இருந்தாரோ அதே போல அண்ணா, முருகப்பெருமானுடைய திறமை உனக்கு தெரியாது, அவரோட சண்டை போடாத, அவரிடம் சண்டை போட்டா நாமெல்லாம் மடிவது திண்ணமாகும், எனக்கு அதற்கு விருப்பமில்லை, வேண்டாம் என்று விட்டுவிடுகிறார். அப்படி போருக்கு பயந்த கோழையாக இருந்துவிடக்கூடாது என்று அந்த அண்ணன் சொன்னதாலே அந்த உப்பு அவருடைய அந்த உப்பிட்டவரை உள்ளகம் என்கின்ற காரணத்தாலே அது உப்பிட்டதுக்காக பாவம் செஞ்சவற்று கடன் தீர்ப்பதற்காக அவருடைய அந்த அசுரரை கொன்று போரிலே வென்று வருகின்ற செம்மாப்பும் செம்மாப்புடன் வெற்றி பெற்றவர் ஒரு
கொஞ்சம் பொறுமையா எடுத்துட்டு வாங்க. இரண்டு புறமும் கூட்டம் இருக்கு. நீங்க தூக்கிட்டு வர கூட்டத்தை குறைக்கணும்ப்பா. உள்ள நீங்களே இறங்கிக்கிறீங்க. தூக்கிட்டு போற அளவுக்கு எடுத்து வழி செய்யறாரு.
வேல்முருகனுக்கு, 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 திருப்போரூர் கந்தசாமி பெருமானுக்கு, வள்ளி தேவசேனா சமேத கந்தசாமி பெருமானுக்கு, வெற்றி வடிவேலனுக்கு, வெற்றி வடிவேல் முருகனுக்கு, கந்தசாமி தெய்வத்திற்கு, வள்ளி தேவசேனா சமேத கந்தசாமி பெருமானுக்கு, அருணகிரிநாத முனிவருக்கு, சிதம்பர சுவாமிகளுக்கு, பாம்பன் குமரகுருபர சுவாமிகளுக்கு, வேல் முருகனுக்கு. பழம் பெருமை வாய்ந்த திருப்போரூரிலே மீனாட்சி அம்மையுடைய உத்தரவு பெற்று சிதம்பர சுவாமிகள் திருப்போரூர் என்ற இந்த தலத்திலே வருகிறார். 6 முறைகளாக கடல் கோள்களால் கவரப்பட்ட அந்த இடத்தை, எனது மைந்தனின் இடத்தை அங்கே செப்பனிட்டு அது வழிபடுவதற்கு ஏற்றபடி செய் என்ற உத்தரவை பெற்று சாமி அங்கு வந்து வர்றார். அங்கிருந்து வரும்போது தன்னுடைய குருவான
நீங்களும் கொஞ்சம் மெதுவா சொல்லிட்டு போங்க.
வேப்படி விநாயகருடைய சன்னிதானத்திலே தங்கி அந்த திருக்கோயிலை கண்டுபிடிக்கிறார். முருகப்பெருமான் தன்னுடைய குருவான குமாரதேவர் வடிவத்திலே வந்து இந்த ஆலய அமைப்பை காட்டுகிறார். சாமி ஏற்கனவே இருந்தது, பல வரலாற்று மூலமாக ஏட்டுச்சுவடிகள் மூலமாக அது பல காலத்தில் இருந்ததாகவும் அங்கே சாமிகள் வரும்போது இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் பழைய மரபுல சாமி வந்து அதை கட்டி கொடுத்ததாகவும் முருகப்பெருமானே அவருக்கு சொல்லியிருக்கிறதாக ஐதீகம். அதன்படி அந்த அந்த கட்டடங்களை நிர்மாணித்தவர் வெள்ளையார் ஓடை என்று சிறப்புமிக்க அந்த அந்த ஓடையை உருவாக்கியவர். வேலாயுத தீர்த்தம் என்ற ஒரு குளத்தை நிறுவி அங்கே வேலாயுத கடவுளும் விநாயகப் பெருமானும் ஒன்றாக இருக்கும்படியாக ஒரு சிறிய ஆலயத்தை கட்டி அங்கே ஒரு தனக்காக ஒரு மடத்தை நிறுவி ஒரு முடிக்கட்டை ஏற்படுத்தி ஒடுக்கரை ஏற்படுத்தி தானே அங்கே தவம் இருக்கிறார். அப்படி முருகப்பெருமானை தவம் இருக்கும் போது ஒரு சமயத்துல அவருடைய அந்த மூலஸ்தானத்திலே, முருகப்பெருமானுடைய மூலஸ்தானத்திலே அனைவரும் பார்க்கக்கூடியாக ஒரு ஜோதி கற்பூர
தீவாத நாயகிகளுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். அந்த சூரனை கொண்டு வரும்போது பொறுமையா வாங்க. காலையிலிருந்து குழந்தைகளும் பெரியவங்களும் வேலை போயிட்டு
அதனால இந்த வருடம் சிறப்பாக அனைவருடைய ஒத்துழைப்பால நடைபெற்று தாரகாசுரனை அடிப்பதாக இந்த மாயாபுரிக்கு தலைவனான தாரகாசுரன், தாரகம் யானை முகத்தினுடைய பெயர், யானை முகத்தை உடையவன் என்று அர்த்தம். நான்முகனுடைய நான்முகனுடைய படைக்கலம் நாராயண படைக்கலம் தான் வாங்கி சண்டை போடுவாங்க. சண்டை போட்டு படைகள் நவ வீரர்களெல்லாம் விரும்பியவன் இந்திராணியை போயிட்டு கையை பிடிச்சிருக்கிறார். அங்கே இந்த காலாமுகம் என்பவர் அவர் தேவேந்திரனால் துணைக்கு அனுப்பப்பட்டவர், அதாவது அங்கே பாதுகாப்புக்காக அனுப்பப்பட்டவர். அவர் வாள் எடுத்து இந்த பெண்ணுடைய வெட்டி விடுகிறார். அஜோமுடைய கையை வெட்டி விடுகிறார். அஜோமுடைய கையை வெட்டப்பட்டதும் இங்க வந்து பார்க்கிறாரு. பானுகோப பார்க்கிறான், ஆஹா அத்தையினுடைய கையை வெட்டப்பட்டது. ஆனா அத்தைக்கெல்லாம் நல்ல பாசம் இருக்கும், அத்தை மேல பாசம் இருக்கும், அத்தைக்கு பாசமா இருக்கும். அண்ணனுடைய அத்தை மேல ரொம்ப பாசம். அத்தை அப்படி உடனே சொன்னதுமே தன்னுடைய அத்தையினுடைய கை வெட்டப்பட்டது என்பதை காரணமாக வேகமா போய் சண்டை போறாங்க. இந்த சண்டை தான் முதல் முதல்ல தேவாசுரனுடைய சண்டையாக மாறியது. எல்லாம் முதல்ல இந்த சண்டையே இந்த பெண்ணின் காரணமாக தான். அந்த அஜோமிகி என்ற பெண்ணுக்கு ஏற்பட்ட அபூர்வமான ஒரு ஆசை.
ரொம்ப தான் இருக்கு.
அகத்தியர் வெளி வரும்போது அவனை
அவங்க நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக தயவு செஞ்சு வேல் குத்துற மாதிரி பொறுமையா வாங்க. இன்னும் ஒரு பொம்மை தான் இருக்கு. தயவு செஞ்சு இந்த ஓரம் வாங்க, இடது பக்கம் வலது பக்கம் மாறி மாறி வாங்க. ஓடியாடாதீங்க. லாஸ்ட் ரெண்டு சூரன் வாங்க.
இப்படி நம்ம
கோவிக்காரங்க எல்லாரும் தயவு செஞ்சு இந்த லாஸ்ட் சூரனுக்கு அப்புறம் எல்லாம் முருகராண்ட போய் நில்லுங்க. ஓடி
தகாத செயல்களெல்லாம்
முருகரை தூக்கிட்டு வரும்போது ரொம்ப புத்தியா வரணும்.
அஜோபு என்ற
வேற யாரையும் பிடிக்க விடாதீங்க சாமியை.
அரக்கியை வெகு லேசாக சாமி வீரபாகு சென்று அடக்கி ஒடுக்கி அவரை வென்று கொன்று அனைவரும் சிரிக்கும்படியாக செய்கிறார்.
ரவி பாத்துங்கப்பா.
ஆஹா, ஒரு காலத்துல இப்படிதான் உண்டு. அட்டுழியங்கள் எங்க நடக்கிறதோ அதெல்லாம் ஒரு காலத்துல இப்படிதான்.
அதே மாதிரி சம்பாரம் முடிஞ்ச உடனே ஆரத்தி காட்டக்கூடிய இடத்துல உங்க நகைகளை பத்திரமா பார்த்து ஆரத்தி காட்டக்கூடிய இடமும், அதே போல அன்னதானம் கொடுத்தால் அன்னதான இடத்துல பாதுகாப்பு.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருப்போரூர் கந்தசாமி பெருமானுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. பானுகோபனுக்கு பிறகு சூரபத்மனுடைய பெரிய பானுகோபன் சூரியனையே பிடித்து அதை வந்து அப்படிப்பட்ட ஒரு வீரமுடையவன், மாயங்கள் இருப்பதிலே வல்லவன். தன்னுடைய பாட்டி கொடுத்த மோகாஸ்திரத்தை வைத்து எல்லாரையும் மயங்கும்படி செய்து அவர்களை வென்று விடுபவன்.
இந்த இடது பக்கமா யாரும் நிக்காதீங்க, கூட்டம் நிறைய வரும். உங்க பாதுகாப்பு நீங்களே இப்பயே ஓரமா போய் நின்னுங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தசாமி தெய்வத்துக்கு, கந்த கடவுளுக்கு.
பக்தர்களுக்கு தயவு செய்து காவல்துறை வேண்டுகோள், இந்த நிறைவு நேரத்துல யாரும் நகைகளை நான் தவற விட்டுட்டேன், பறி போச்சு, திருடு போச்சுன்னு யாரும் சொல்லாத அளவுக்கு கவனமா இருங்க. மீண்டும் மீண்டும் சொல்றோம், உங்களுடைய கழுத்துல இருக்க நகைகளை பாத்துக்கங்க, சேலையின் முந்தானையால் போட்டு நல்லா மூடிக்கங்க. சாமியை பார்க்குற ஆவேசத்துல உணர்ச்சி வசப்பட்டு நீங்க கையை வச்சிருக்க குழந்தை சாமியை கவனிக்காம விட்டுறாதீங்க.
வேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தகோட்ட கந்தசாமி பெருமானுக்கு, குமரகோட்ட குமரனுக்கு, திருப்போரூர் கந்தசாமி பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
காம, குரோத, மத, லோபம், மோகம், ஆச்சரியம் என்று ஒவ்வொரு மனிதர்களிடம் இருக்கின்ற அந்த வழக்கத்தை தான் இந்த 6 அசுரர்களும் பெற்றுள்ளார்கள். 6 அசுரர்களும் இந்த வழக்கத்தை பெற்றிருந்தால அவர்கள் குல அனைவராலும் ஏசப்பட்டு இப்ப தூக்கப்பட்டு வெளியே அங்கே அலறி கொண்டிருக்கின்றார். பாவம். வீரபாகுதேவர் ஆறு திருமுகங்களும் பச்சையில் வாகனமும் 12 தென்கோணம் ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், தட்சிணபாதம் என்ற 6 முகத்தவரும் முருகப்பெருமான் தலைமை அசுரனான சூரபத்மனை அழிக்க செல்கிறார். வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கந்தகோட்ட கந்தசாமி பெருமானுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் வீரனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு, திருத்தணிகை ஞான சக்திதரனுக்கு, குன்றுதோறாடும் குமரனுக்கு, பழமுதிர்சோலை அழகனுக்கு, வல்லக்கோட்டை வல்லனுக்கு, கந்தகோட்ட கந்தசாமி பெருமானுக்கு, தேவாதி தேவனுக்கு, திருச்செந்தூர் நாதனுக்கு, ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத கந்தசாமி பெருமானுக்கு, வீரபாகு தேவருக்கு, நவ வீரர்களுக்கு, வேல் முருகனுக்கு. முருகப்பெருமான் சென்றார். முருகப்பெருமானை தவிர்த்து மற்ற தெய்வங்களை வணங்கினால் கூட, நீ மற்ற தெய்வங்களை வணங்கினால் கூட முருகப்பெருமானை வணங்கினால் மோட்சம் சொல்றார். முருகனை யார் வணங்கவில்லையோ அவர்களுக்கு இந்த உலகத்துல இந்த பிறப்பில முக்தி இல்லையா? முருகன்று மொழிந்திரவேல் முத்தி நலம் இழந்தவரை முருகன்று மொழிந்து முருகனுடைய கரையிலும் திருக்கோயிலே வாகனமும் ஆகாசம் திருச்செந்தூருடைய தண்ணீரும் போய்த்ததாக நம்முடைய வரலாறு. அங்க போய் அந்த வேலையை முடிச்சுட்டு கங்கையிலே நீராடி மீண்டும் முருகனுடைய கையிலே வந்து நிற்கின்ற பெருமைக்குரியது. அதுதான் சத்திரம். சத்திரம் என்பது அழியாத படையை குறிக்கிறது. மற்ற அஸ்திரங்கள் எல்லாம் மற்ற சூரர்கள் எல்லாம் மாலையாக போச்சு. அதற்கு விநாயகர் பெருமான் போயிட்டு அதை எடுக்கிறார். அப்படிப்பட்ட வலிமை உள்ளவர்கள் எல்லாம் இங்கே மாண்டு போகிறார்கள். மாண்டு போகாத நிலை என்றால் நிலை.
அவருடைய வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருப்போரூர் கந்தசாமி பெருமானுக்கு, திருப்போரூர் கந்தசாமி பெருமானுக்கு, ஸ்ரீ தேவசேனா சமேத பெருமானுக்கு, ஸ்ரீ வள்ளி அம்மைக்கு, ஸ்ரீ தேவயானை அம்மைக்கு, ஸ்ரீ முருகனுக்கு, ஸ்ரீ கந்த பெருமானுக்கு, வீரபாகு தேவனுக்கு, வீரர்களுக்கு, நவவள்ளிகளுக்கு, வேல் முருகனுக்கு. சிவபெருமான் நேராகவே சென்று அந்த சூரபத்மனை தன்னுடைய வேலால் அடிப்ப ஒரு காரணம். மற்ற கைகளால் அவனை அழித்து விட போட்டா அழிஞ்சு போயிடும்.